எனக்கு கொடைக்கானல்னாலே அங்க இருக்கிற முருகர் கோயிலும் குறிஞ்சி பூவும் தான் ஞாபகம் வரும். நான் கொடைக்கானலுக்கு ஒரு தடவை கூட போனதே இல்லை. எப்படி இருக்கும் அது? அங்க வேற என்னெல்லாம் இருக்கும்? கண்மணி, நாங்க ஊர் சுத்தி பார்க்கறதுக்காக போல, அங்க நடக்கிற ஃபுட் ஃபெஸ்டிவல்ல கலந்துக்க போறேன். அங்க குளிர் பயங்கரமா இருக்கும். ஐயோ, நீங்க என்னங்க பண்ணுவீங்க? உங்ககிட்ட ஸ்வெட்டர் கூட இல்லையே. ஸ்வெட்டர் தானே, ஒண்ணு வாங்கிக்கிட்டா போச்சு கண்மணி. ஏங்க, சென்னை குளிரும் கொடைக்கானல் குளிரும் ஒன்னா இல்லையே? அங்க போனதான் தெரியும், பல்லெல்லாம் கிடுகிடுன்னு ஆடும். கொடைக்கானல்ல பார்த்ததே இல்லைன்னு கண்மணி இவ்வளவு ஏக்கமா சொல்றா. ஆனா நம்மளே வேலையா போறோம், இவளை எப்படி கூட்டிட்டு போக முடியும்? கார்த்திக், நான் லாஸ்ட் டைம் போட்ட வீடியோ மூணு மில்லியன் தாண்டிடுச்சு, பாத்தியா? நான் தான் அதை பார்த்தனே. சூப்பரா ஆடி இருக்கே நீ தான். சரி, நான் ரெடி ஆயிட்டு வந்துடுறேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து டான்ஸ் பண்ணி ஒரு வீடியோ எடுக்கலாமா? அடக்க ஒடுக்கமான பொண்ணுன்னு பாட்டி சொன்னாங்க. போற போக பார்த்தா இவன் நம்மள அடைக்கிறவ போல இருக்கே. ஏங்க, உங்க கண்ணை கொஞ்சம் மூடுங்களேன். நான் சொல்ற வரைக்கும் கண்ணை திறக்க கூடாது. எப்படிங்க இருக்குது? சான்ஸே இல்ல, செமையா இருக்கு கண்மணி. ஸ்வெட்டர் வாங்கணும்னு நினைச்சேன், ஆனா நானே மறந்து போயிட்டேன். பரவாயில்ல, எப்படியோ நீ வாங்கிட்டு வந்துட்டியா கண்மணி. சரி, இதை நீ எப்ப போய் வாங்கிட்டு வந்த? இது வாங்கினது இல்லைங்க, நானே உங்களுக்காக என் கையால செஞ்சது. நிஜமாவா சொல்ற? ஏதோ பிராண்டட் ஸ்வெட்டர் மாதிரி அவ்வளவு பெர்ஃபெக்ட்டா இருக்கே இது. கையால பண்ணணும்னா இது ரொம்ப நாளா ஆகிருக்குமே. உனக்கு வீட்டுல இருக்க வேலைக்கு எப்படி இதெல்லாம் செய்யறதுக்கு டைம் கிடைச்சது? அதுவாங்க, வீட்டு வேலை முடிச்சதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் பண்ணேன். அதுக்கப்புறம் நைட்டு நீங்க தூங்குனதுக்கு அப்புறம் உட்காந்து பண்ணிட்டு இருந்தேன். எதுக்கு கண்மணி இவ்வளவு கஷ்டப்பட்டோம்? இது தேவையா? பேசாம கடையிலே வாங்கி கொடுத்துருக்கலாம்ல. அப்படி இல்லைங்க, நமக்கு ஒரு விஷயம் தெரியுங்கிற போது எதுக்கு அதை விலை கொடுத்து வெளியில வாங்கணும்? நிஜமா எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல கண்மணி. இதை தேங்க்ஸ்னு சொல்லி என்னால முடிக்க முடியாது. ஏன்னா இது மூணு நாள் உன்னோட உழைப்பு. சரி, முதல்ல இதை எனக்கு போட்டு காட்டுங்க. அட்டகாசமா இருக்கு. நானே கடைக்கு போயிருந்தா கூட இப்படி ஒரு ஸ்வெட்டர் வாங்கியிருக்க முடியாது. நீ முதல்ல பவித்ராவை ஹனிமூன் கூட்டிட்டு போக வழியை பாரு. என்ன சொல்ற? நான் சொல்லல, உன் மாமியார் மாமனார் தான் ஹனிமூனுக்காக மும்முரமா ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. இப்பதான் ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அட ஏன்னு நீ வேற, நான் இப்ப ஹனிமூன் கொண்டாடுற நிலைமையில இருக்கேன். ஏன்டா, என்ன பிரச்சனை? நாளைக்கு ஃபுட் ஃபெஸ்டிவலுக்காக நீ கொடைக்கானல் போயிடுவ. ஆபீஸ்ல நிறைய வேலை இருக்கு, அதெல்லாம் யார் பாப்பா? அதுக்கு நான் இங்க இருக்கணும்ல. ஓ, நீ அதை சொல்றியா? இதெல்லாம் பாட்டி ஹேண்டில் பண்ணிப்பாங்கடா. நீ ஒண்ணு புரிஞ்சுக்காம பேசுற. பாட்டிக்கு நம்ம சந்தோஷத்தை விட கம்பெனி தொழில் தான் முக்கியம். நீ ஃபுட் ஃபெஸ்டிவல் அட்டன் பண்ணி ஆகணும்னா நான் இங்க தான் இருந்தாகணும். அதை நான் என் மாமனார் கிட்ட சொல்லிக்கிறேன். நீ அதெல்லாம் எதுவும் கவலைப்படாதீங்கன்னு. ஆனா பவித்ராவை நீ எப்படி கன்வின்ஸ் பண்ண போற? ஹனிமூன் தவிர வேற என்ன முக்கியமான வேலை அப்படின்னு ஒண்ணு கேட்டானா? அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ இதெல்லாம் யோசிக்காம கொடைக்கானல் கிளம்புற வழியை பாரு போ. சரி, என்னெல்லாம் பேக் பண்ணிருக்க? உங்களுக்கு தேவையான டூத் பேஸ்ட், சோப்பு, பிரஷ், மாத்திரை டப்பா, தலைவலி தைலம். நீங்க ஊர்ல இருந்து திரும்பி வர வரைக்கும் எல்லாத்துக்கும் ஹாட் வாட்டர் தான் யூஸ் பண்ணணும். இந்த ஸ்வெட்டரை எப்ப குளிர்னாலும் டக்குன்னு எடுத்து போட்டுக்கோங்க, சரியா? ஏங்க, இது என்ன பேக்? ஒரு நாளைக்கு எதுக்கு ரெண்டு பேக்? ஆனா அந்த பேக்ல உன் ட்ரெஸ்ஸும் உன் திங்ஸ் வச்சா பத்தாதே கண்மணி. ஏங்க, என் ட்ரெஸ்ல எதுக்கு? நீங்க தானே ஊருக்கு போறீங்க. நீயும் தான் என் கூட வர போற. நீங்க உண்மையா தான் சொல்றீங்களா? இது கனவா நிஜமானே எனக்கு தெரியல. நான் உன் மேல செம கோவத்துல இருக்கேன். எங்க அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டு நமக்கு ஹனிமூன் பிளான் பண்ணி வச்சிருக்காரு. நீ பாட்டுக்கு நம்ம அப்புறம் போலான்னு சொல்ற.